Audio Jungle. Audio Jungle.
நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது வெள்ளைக்காரனா அல்லது கொள்ளைக்காரனா என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது நமக்கும் நம் தலைமுறைக்கும் சம்பந்தமே இல்லாத மண் இது என்று தெரிந்தும் ஒருவர் தமிழகம் செழிக்கும் வண்ணம் பிரம்மாண்டமான மேட்டூர் அணையை கட்டி கொடுத்து சென்றுள்ளார். Royal engineer colonel W M Ellis. இன்றைக்கு நாற்பத்தெட்டு ஆயிரம் கோடி ரூபாய் கொட்டினால் கூட கட்ட முடியாத பிரம்மாண்டத்தை கொண்டுள்ள இந்த அணையை அன்றைக்கு நாலு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் திட்டத்தில் கட்டி முடித்துள்ளனர். மலைக்க வைக்கும் மாபெரும் திட்டம், யாவரும் வியக்கும் மதிநுட்பம். மேட்டூர் அணையை இதுவரை இரண்டு முறை மின்னல் தாக்கியது. இருப்பினும் அணைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. தமிழகத்தில் காவிரி கரையோரமாக நிறைய நிலங்களும் விவசாயம் செய்யக்கூடிய ஆட்களும் இருந்தும் போதிய நீர்ப்பாசன வசதி இல்லாததால் விவசாயம் சரிவர செய்ய முடியவில்லை. இதை உணர்ந்த ஆங்கிலேய அரசு காவிரியின் குறுக்கே அணை கட்ட முடிவு செய்தது. இடத்தை தேடியது. பதினஞ்சு ஆண்டுகள் கழித்து அன்றைய ஆங்கிலேய அரசின் சென்னை மாகாண கவர்னர் ஸ்டான்லி காவிரியின் குறுக்கே அணை கட்ட உத்தரவிட்டார். இந்த உத்தரவை போட்ட கவர்னர் ஸ்டான்லியின் பெயரால் மேட்டூர் அணை இப்போதும் ஸ்டான்லி நீர்த்தேக்கம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த அணையில் கடல் போல காட்சியளிக்கும் அளவுக்கு தண்ணீர் தேக்கப்பட்டது. அணையை கட்டிய பொறியாளர் டபிள்யூ எம் எல்லிஸை ராயலை மேட்டூர் அணையின் சிற்பி அன்றும் இன்றும் புகழ் பாடுகிறார். இனி என்றும் அவர் புகழப்படுவார். இந்திய அளவிலான பெரிய அணைகளில் ஒன்றான இதன் உச்ச நீர்மட்ட அளவாக நூற்றி இருபது அடி வரை நீர் தேக்கலாம். அதன் பிறகு ஓடி வரும் நீர் வரத்து யாவும் உபரியாக அணைக்கட்டில் நிற்காமல் நிரம்பாமல் தானாகவே வெளியேறி செல்ல அற்புதமான இயற்கையுடன் இணைந்த கட்டுமான பணி எந்த காலத்திலும் அணைக்கோ அணை சார்ந்த கட்டுமான அமைப்புகளுக்கோ ஒரு காலும் ஊறு விளைவிக்க முடியாத தன்மைகளுடன் அமைக்கப்பட்டிருக்கின்றது. மேட்டூர் அணை கட்டி முடிக்கப்பட்ட நாள் இருபத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆகும். அணை கட்ட ஆன செலவு நாலு புள்ளி எண்பது கோடி. அணையின் நீளம் ஐந்து புள்ளி முந்நூறு அடி. அணையின் கொள்ளளவு தொண்ணூற்றி மூணு புள்ளி ஐம்பது டிஎம்சி. அணையின் உயரம் இரநூத்தி பதினாலு அடி. அணையின் அகலம் நூற்றி எழுபத்தோரு அடி. அணையின் சேமிப்பு உயரம் நூற்றி இருபது அடியாகும். அணையின் நீர்ப்படிப்பு பரப்பளவு ஐம்பத்தொம்போது புள்ளி இருபத்தஞ்சி சதுர மைல்.
ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஓர் ஆயிரம் ஏக்கர் பாசன வசதி அடைகின்றது. அணையின் மூலம் தினமும் இருநூத்தி நாற்பது மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்படுகின்றது. சேலம், நாமக்கல், ஈரோடு, திருச்சி, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் என மொத்தம் பதினோரு காவிரி பாசன பகுதி மாவட்டங்களுக்கும் மேட்டூர் அணை தண்ணீர் என்பது போய்க் கொண்டிருக்கிறது. மொத்தம் பதினாறு லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. அது மட்டுமல்லாமல் மேட்டூர் அணையை நம்பி நாலாயிரம் மீனவர்கள் குடும்பங்களும் உள்ளன. மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறிய காவிரி அதே பெயரில் நூற்றி ஆறு கிலோமீட்டர் தூரம் செல்கின்றது. இதன் கிளை நதிகளாக கொள்ளிடம், பொன்னியாறு, கல்லணை, கால்வாய், வெட்டாறு, வெண்ணாறு, குடமுருட்டி என்ற பெயர் பல நதிகளாக அறுநூத்தி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் தூரம் செல்கின்றது. இதை தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு வாய்க்கால் மூலம் பாசன வசதியை கொடுக்கின்றது. இப்படி தமிழகத்தை நெற்களஞ்சியமாக்கும் வகையிலும் பல்வேறு மாவட்ட மக்களின் தாகம் தீர்க்கும் வகையிலும் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் தன் மண், மக்கள், உறவு மறந்து உணவும் தூக்கமும் துறந்து மேட்டூர் அணை என்ற பிரம்மாண்டத்தை வடிவமைத்து கட்டி கொடுத்த கர்னல் டபிள்யூ எம் எல்லிஸை அணையும் நம் மனசும் நிறைந்துள்ள இந்த நேரத்தில் நினைவு கூறும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.